நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க உங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு புகார் கொடுக்க போறீங்க. அங்க உங்களுடைய புகாரை போலீஸ் வாங்க மறுத்தாலோ அல்லது உங்களுடைய புகாரை வாங்கிக்கிட்டு அந்த புகார் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றாலோ என்ன செய்வது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒண்ணு இல்லைங்க, எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க நேரடியா போய் மனு கொடுத்தீங்களோ அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெஜிஸ்டர் போஸ்ட்ல, அதாவது தபால் மூலியமா நீங்க ஒரு மனு கொடுக்கணும். நீங்க மனு கொடுத்து ஒரு வாரத்துல உங்க மனு மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உடனடியாக நீங்க கிராமப்புறமா இருந்தா எஸ்பி ஆபீஸ்க்கும், நீங்க நகர்ப்புறமா இருந்தா கமிஷனர் ஆபீஸ்க்கும் ரெஜிஸ்டர் போஸ்ட்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதுல என்ன சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னா, இது மாதிரி எங்களுடைய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல நான் மனு கொடுத்திருக்கேன், ஆனா ஒரு வாரம் ஆன பிறகும் என் மனு மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க, எனவே என்னுடைய மனு மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க, அல்லது என்னுடைய மனுவை வேற இன்வெஸ்டிகேஷன் ஆபீசருக்கு மாத்துங்க, வேற விசாரணை அதிகாரிக்கு மாத்துங்க அப்படின்னு ஒரு மனு கொடுக்கணும். நீங்க மனு கொடுத்து எஸ்பி ஆபீஸ்லயும் கமிஷனர் ஆபீஸ்லயும் அங்கேயும் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உடனடியாக உயர்நீதிமன்றத்துல நீங்க டிரான்ஸ்பர் தி இன்வெஸ்டிகேஷன் பெட்டிஷன், அதாவது விசாரணையை வேற விசாரணை அதிகாரிக்கு மாற்ற சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணா போதும், உடனடியாக உங்கள் புகார் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரியப்படுத்தி மக்கள் அனைவரும் இது போன்ற சட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, சட்டப்படி நடந்துக்கங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.